அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல். எல்லாத்துலேயும் இதே சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்க வேணாம். இது உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை இழந்திருக்கலாம். அந்த இழந்த விஷயம் கிடைக்கலையே, திரும்ப நடக்காதா அப்படின்றது ஏக்கம், வலிகள் ஏராளமாக இருக்கலாம். ஆனால் அது எல்லாமே இப்போ அதுக்கான நேரம் காலம் வந்துருச்சு. காரணம் குருவோட சூரியன், அது இல்லாமல் குரு சூரியனுக்கு விரயத்த ஸ்தானத்தில் சுக்கிரன், சுக்கிரனும் திரும்பியும் பார்த்திங்கன்னா வாக்குஸ்தானத்துக்கு வரும் மேஷத்துக்கு. அதில் வந்து நிறைய மேஜிக் நடக்க போகுது. இதுக்கிடையே முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நீங்கள் நியூமராலஜி பார்க்கணுன்னா விஜய் ஆனந்த்ன்ற இவரோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் பேர் சொன்னாலே உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் சொல்லுவார். இதே நீங்கள் எங்கே என்கிட்ட காண்டாக்ட் பண்ணணுன்னா வீரா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாதகம் அனுப்பலாம். நான் வேத ஜோதிடர், வேத ஜோதிடம் பார்ப்பேன், நீங்கள் அனுப்பலாம். இப்போ சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடுவோம். என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் குரு இந்த இரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வாக்குஸ்தானத்தில் மேட்ச் ஆகும்போது அந்த ரெண்டாம் இடம் குடும்பன்ற விஷயம், திருமண வாழ்க்கை, பொருளாதாரத்தில் மிக உயர்வான வாழ்க்கை, இதெல்லாம் வந்து வழி உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இல்லைங்க நான் ஒரு விஷயம் இழந்துட்டேன், அது திருமணமாக இருக்கலாம், ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஒரு ஆணாக இருக்கலாம், ஒரு காதலன் காதலியாக இருக்கலாம், ஒரு நல்ல அண்ணனாக இருக்கலாம், நல்ல சிஸ்டராக கூட இருக்கலாம். ஏன்னா உங்களை நோக்கி வரக்கூடிய அன்பானவங்கன்னா வெறும் அது வந்து கணவன் மனைவி அப்படின்னு மட்டும் ஒரு தம்பியாக கூட இருக்கலாம், ஒரு அண்ணனாக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், இப்படி நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு ஒரு ஆதரவாக, சப்போர்ட்டாக, ஒரு நமக்கு கரெக்டாக கைட் பண்ணக்கூடிய யாராவது ஒருத்தவங்க இருந்தாலும் நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு அந்த புரிதல் இல்லை, வாழ்க்கைக்கான புரிதல். இந்த புரிதல் இல்லாதனால தான் ஏமாற்றங்கள் தொடர்ந்து ஏற்பட்டுகிட்டே இருக்குது. இதனால தான் வலிகள் ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டே இருக்குது. ஸோ இந்த வலியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கே அஞ்சாவது இடம் தான் எப்பயுமே சூரியன் தான். இந்த சூரியனே இப்போ வாக்குஸ்தானத்தில் தான் இருக்கிறார். வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்கும்போது மிக பிரம்மாண்டமான யோகத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மிக பிரம்மாண்டமான யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த யோகம் வந்து உங்கள் வாழ்க்கையில் உயர்வான ஒரு நிலைக்கு கொண்டு போக வைக்கும். மிக உயர்வான ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போகும். அதில் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பண வரவு, உயர்வான ஒரு நிலைகள், புதிய நபர்கள் வரும் வராங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதில் வந்து நல்லவங்க கெட்டவங்க ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. நம்ம நல்லவங்களை எடுத்துக்கணும், கெட்டவங்கள அப்படியே நார்மலாக பேசினா போதுமானது. ஏன்னா வெறுத்துடக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்க வைக்கும்.
நல்லவங்கன்னு ரொம்ப நம்ம பிலீவ் பண்ணிகிட்டே இருப்போம், அவங்க தான் உயிர் உலகம். அப்புறம் கடைசி நேரத்தில் துரோகம் பண்ணிவிட்டு நம்மளை விட்டு விலகி போகும்போது அந்த நிமிஷம் நம்மளால் மனசு தாங்கவே தாங்காது, ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. நான் இவ்வளோ நான் உண்மையாக இருந்தேன், இவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன், இவ்வளோ ஹெல்ப் பண்ணேன், இவ்வளோ சப்போர்ட் பண்ணேன், இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களே, என் வாழ்க்கை ஏன் இப்படி எனக்கு நடந்தது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? அதாவது பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுடைய வாழ்க்கை மட்டும்தான் ரொம்ப பெரிய விஷயமாகவும் மற்றவங்க வாழ்க்கைலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லாத அந்த மனநிலையும் கொடுக்கும். அது மனிதர்களுடைய இயல்பு. தான் விஷயம் தன்னுடைய வாழ்க்கை தான் பெரியதாக பெரிய விஷயம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்கும். இங்கே ஒரு புரிஞ்சுங்க, குருவுடன் சூரியன் கூடியிருப்பது ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம் இரண்டு விதமான யோகம். அஞ்சுன்றது முதல் குழந்தை, மனசு, காதல், குலதெய்வம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அப்போ அந்த பாக்கியஸ்தானத்தில் வந்து அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கிரகமே பாருங்கள், அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் ஒன்பதாம் பாவத்துக்குரிய கிரகம் வந்து குரு. குருவும் சூரியனும் ரெண்டில் இருக்கும்போது என்னென்னா ஏராளமான செல்வங்கள் வரும், பாக்கியங்களை அடைஞ்சிருவீங்க. இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் நிகழும். இந்த குருவும் சூரியனும் ரெண்டாம் இடத்துக்கு யாருக்கு? மீ மேஷத்துக்கு. அப்போ வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இதில் வந்து ஏராளமான செல்வங்கள், பண வரவுன்றது வர வைக்கும். இதில் வந்து வராத பணம் கூட வர வைக்கும். வராத பணம் ரொம்ப நாளாக வரலங்க, அந்த பணம்லாம் கூட வர வச்சிரும். அப்போ இந்த இடத்துல பண வரவு வரும்போது நீங்கள் பக்குவமாக பேசி நீங்கள் வந்து வாங்குங்க, வாங்கிறதுக்கான வழி கிடைக்கும். அதேமாதிரி கெட்ட வார்த்தை பேசி திட்டிடாதீங்க, சாபம் விட்டுறாதீங்க யாரையுமே. ஏன்னா இந்த இடத்துல வந்து டக்கு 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 டக்குன்னு ஏதாவது ஒன்று பேச வச்சிரும். அது பேசும்போது எதிர்மறை விளைவுகளை அதிகமாகவே ஏற்படுத்தும். அப்படி பேசும்போது எதிர்மறை விளைவுகளை அதிகமாக ஏற்படுத்தும். எதிர்மறையான ஆட்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க. அது உங்களுடைய கணவராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் காதலனாக காதலியாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு கெட்ட நேரம் இருக்கும்போது கெட்டவங்க வந்து வலியை கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு நல்ல நேரம்னு ஒன்று வரும்போது நல்லவங்க வந்து நமக்கு கரெக்டாக கைட் பண்ணி நல்வழிப்படுத்துவாங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் கெட்டவங்களாக மாறிடாதீங்க, தப்பி தவறி கூட. ஏன்னா மாற வைக்கும். ஏன்னா வேற ஒருத்தவங்க உங்களுக்கு வ உங்களுக்கு உங்களை துன்புறுத்தின விஷயம் வந்து வந்து அதே மாதிரி இன்னொருத்தவங்களை துன்புறுத்தக்கூடாது. ஏன்னா கிரக நிலைகள் இப்படியும் செய்ய வைக்கும். இந்த உலகத்திலே நான் அடிக்கடி சொல்கிறது, அப்பாவிகளையும் ஏமா ஏமாளிகளையும் நம்பிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த நேரம் என்ன வேணால் எப்படி வேணால் மாறிடுவாங்க. பாவம் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு விவரம் தெரியாது. எது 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 வாழ்க்கை கரெக்டான வாழ்க்கை, எது சரியான வழியில் நம்ம போகணும்னு அவங்களுக்கு தெரியாது. தெரியாதனால தான் அந்த மிஸ்டேக் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் அவங்கள திட்டக்கூடாது, சாபம் விடக்கூடாது. இப்போ வந்து பாருங்கள், அந்த குரு வந்து வருஷத்துக்கு ரெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த சூரியனும் குருவும் கூடுவாங்கன்னு சொல்கிறேன். அது எவ்வளோ பெரிய சிறப்பான யோகம்.
அஞ்சுன்ற அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் பண்ணுது. குலதெய்வம், முன்னோர்கள், முதல் குழந்தை, மனசு, ஒன்பதாம் இடம்ன்ற பாக்கியங்கள், தந்தை, இது எல்லாமே பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குது. ரொம்ப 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 ஹை லெவலில் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறது இது முதல் தரம், முதல் நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. இது இந்த இந்த பேட்டர்ன் எப்பயுமே வந்து இது இந்த முதல் தரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு அது வந்து பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். ஏன்னா மேஷத்துக்கு திரிகோணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் கூடுவதெல்லாம் அவ்வளோ ஒரு உச்சபட்ச ஒரு சந்தோஷம், எல்லாவித பாக்கியத்தையும் கொடுத்து உயர்வான ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு போயிடும். அதுவும் உயர்வான வாழ்க்கைக்கான பாதைகள் உங்களுக்கு கதவுகள் வந்து திறக்கப்பட்டுடும். அந்த கதவுகள் திறக்கப்பட்டு விட்டாலே வெற்றிக்கான சூழ்நிலையும் சூட்சமமும் உங்களுக்கு தென்பட தொடங்கிடும். அந்த எதிர்காலன்ற அந்த பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி நீங்கள் போகும்போது எதிர்பாராத அளவுக்கு உயர்வான விஷயங்கள், உயர்வான வாழ்க்கையை நீங்கள் அடைவதற்கும் உங்களுக்கு வழிகள் நிறைய திறக்கப்பட்டுடும். உயர்வான வாழ்க்கைக்கு வழிகள் திறக்கப்பட்டுடும். இதில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் பாருங்களேன், நல்லவங்களை விட்டுட்டு கெட்டவங்க கூட போய் மாட்டுறது என்னென்னா மனசு ஸ்தானம் கெட்டு போகும்போது தான். இது இது எல்லாருக்குமே பொருந்தும், நிறைய பேருக்கு பொருந்தும். ஆமாம், மனசு ஸ்தானம் கெட்டு போகும்போது தான் வந்து தவறான முடிவுகளை எடுக்க வச்சு போயிட்டு சிக்கிக்கிட்டோம். அப்போ வந்து அந்த மாதிரி டைமில் தான் போயிட்டு பணம் பண இழப்பு, வீடு வாங்கணும், சொத்துக்கள் சம்மந்தமான பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே பிரிவு, திருமணன்ற வரைக்கும் கிட்ட நெருங்கி போயிட்டுருக்கு, உடனே பிரிவு, இப்படி நிறைய ஏராளமான விஷயங்கள் வந்து இருக்குது. அந்த ஏராளமான நல்ல விஷயங்கள் கிட்ட நெருக்கத்தில் போய் பிரிவு ஏற்படும். அது கிட்டத்த நெருக்கத்தில் போய் பிரிவு ஏற்படுறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதிர்பார்ப்பு ஏதாவது ஒரு சைடு இருந்துட்டாலும் அது பிரச்சனையாகிடும். எதிர்பார்ப்புன்றது பணமோ இல்லை ஏதோ ஒரு சப்போர்ட் எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு ஜீரோ எக்ஸ்பெக்டேஷனில் நம்ம ஒருத்தவங்க கூட பழகும்போது அந்த அந்த காதல் ஜெயிச்சிடும். காதல்ன்ற விஷயம் ஜெயிச்சிடும், நட்புன்ற விஷயம் ஜெயிச்சிடும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தயக்கப்படுவாங்க, நம்ம எதாவது ஹெல்ப் கேட்கலாமா அப்படின்னா, அதெல்லாம் கூட இந்த இந்த அமைப்பு தான். அப்போ இந்த திரிகோணத்தோடைய நிலை உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போது மிக உயர்வான ஒரு நிலையை போக போகிறீங்க. உங்களுக்காக ஒரு நல்ல நபர் வர போகிறாங்க. அது வந்து திருமணம் தேடிட்டு இருக்கிற க கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். அது வந்து உங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படும் நல்ல நண்பர்களாக இருக்கலாம், யாரோனா இருக்கலாம். அப்படி வரக்கூடியவங்க அது சரியான தேர்வு தேர்வு செய்கிறதுன்றது உங்கள் கையில் இருக்குது. அப்போ வந்து இதை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வேல்யூ பண்ணுறீங்கன்றதை பொறுத்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மகிழ்ச்சிகரமான செய்திகளை நீங்கள் பார்ப்பீங்க.
அதை அதை நீங்கள் அப்படியே பெட்ரோல் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு தடவை தான் சில விஷயங்கள் கிடைக்கும். அந்த விஷயத்தை வந்து விட்டுட்டா அதுக்கப்புறம் கிடைக்காது. ஏன்னா பத்து விஷயத்தில் பத் நூ நூறு பேர் இருக்கலாம், ஆயிரம் பேர் இருக்கலாம், ஏன் லட்சம் பேர் இருக்கலாம். ஆனால் அந்த லட்சம் பேரில் ஒருத்தன் மட்டும் தனித்துவமாக இருப்பான். தனித்துவமாக இருக்கிறவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய குவாலிட்டிஸ், அவங்க மனிதாபிமானம்னா தெரியும், நல்ல விஷயங்களுக்கு நோக்கி அதிகமாக செயல்படுவாங்க, சுயநலம் இருக்காது, பொதுநலம் அதிகமாக இருக்கும். இந்த எண்ணங்கள் எல்லாம் தான் ஒரு மனுஷனை வந்து உயர்வான நிலைக்கு கொண்டு போகுது. அந்த மாதிரி உயர்வான நிலையில் இருக்கிறவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. அது ஒரு அண்ணனா தங்கச்சியா என்ன ரிலேஷன்ஷிப்பாக சொல்கிறேன் நான், நீங்கள் அந்த ஒரு விஷயத்த விட்டுறாதீங்க. இதுக்கிடையே இன்னொரு விஷயம், என் கணித ஜோதிடர் விஜயானந்த் அவர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா டேட் ஆஃப் பர்த் பேர் சொன்னாலே அவர் ப்ரிடிக்ஷன் சொல்லுவார், நல்லா தெளிவாக சொல்லுவார். இதுவே நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.